நாமக்கல்லில் லாரி பாடி பில்டர் தற்கொலை, பின்னணியில் நடந்தது என்ன? மனைவியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு லாரி பாடி கட்டும் தொழிலதிபர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தால் நாமக்கல்லில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நாமக்கல் சந்தைப்பேட்டை புதூரை சேர்ந்தவர் பூபதி. 47 வயதான இவர் நாமக்கல்லில் லாரி பாடி கட்டும் தொழில் செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவி கலைச்செல்வி, மகள் மகேஸ்வரி, மகன் தினேஷ்குமார். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு கிணற்றில் குளிக்க சென்றபோது தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்து விட்டார். மகனின் இறப்பு காரணமாக பூபதி மனமுடைந்து காணப்பட்டதாகவும் அடிக்கடி குடித்துவிட்டு மனைவி கலைச்செல்வியிடம் தகராறு செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை வீட்டிலிருந்த பூபதி மனைவி கலைச்செல்வியிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனை தடுக்க வந்த மகள் மகேஸ்வரியை வீட்டினில் பூட்டிவிட்டு மனைவி கலைச்செல்வியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு பூபதியும் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். மகேஸ்வரியின் அலறல் சத்தம் கேட்டு அருகே இருந்தவர்கள் வந்து பார்த்தபோது இருவரும் இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர்கள் போலீசாருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் நாமக்கல் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இருவரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக நாமக்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மகன் இறந்த சம்பவத்தை அடுத்து மனமுடைந்த நிலையில் இருந்து வந்த தந்தை மனைவியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு தானும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாமக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மனைவியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு லாரி பாடி கட்டும் தொழிலதிபர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தால் நாமக்கல்லில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நாமக்கல் சந்தைப்பேட்டை புதூரை சேர்ந்தவர் பூபதி. 47 வயதான இவர் நாமக்கல்லில் லாரி பாடி கட்டும் தொழில் செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவி கலைச்செல்வி, மகள் மகேஸ்வரி, மகன் தினேஷ்குமார். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு கிணற்றில் குளிக்க சென்றபோது தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்து விட்டார். மகனின் இறப்பு காரணமாக பூபதி மனமுடைந்து காணப்பட்டதாகவும் அடிக்கடி குடித்துவிட்டு மனைவி கலைச்செல்வியிடம் தகராறு செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை வீட்டிலிருந்த பூபதி மனைவி கலைச்செல்வியிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனை தடுக்க வந்த மகள் மகேஸ்வரியை வீட்டினில் பூட்டிவிட்டு மனைவி கலைச்செல்வியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு பூபதியும் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். மகேஸ்வரியின் அலறல் சத்தம் கேட்டு அருகே இருந்தவர்கள் வந்து பார்த்தபோது இருவரும் இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர்கள் போலீசாருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் நாமக்கல் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இருவரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
இந்த சம்பவம் தொடர்பாக நாமக்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மகன் இறந்த சம்பவத்தை அடுத்து மனமுடைந்த நிலையில் இருந்து வந்த தந்தை மனைவியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு தானும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாமக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மனைவியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு லாரி பாடி கட்டும் தொழிலதிபர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தால் நாமக்கல்லில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நாமக்கல் சந்தைப்பேட்டை புதூரை சேர்ந்தவர் பூபதி. 47 வயதான இவர் நாமக்கல்லில் லாரி பாடி கட்டும் தொழில் செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவி கலைச்செல்வி, மகள் மகேஸ்வரி, மகன் தினேஷ்குமார். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு கிணற்றில் குளிக்க சென்றபோது தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்து விட்டார். மகனின் இறப்பு காரணமாக பூபதி மனமுடைந்து காணப்பட்டதாகவும் அடிக்கடி குடித்துவிட்டு மனைவி கலைச்செல்வியிடம் தகராறு செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை வீட்டிலிருந்த பூபதி மனைவி கலைச்செல்வியிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனை தடுக்க வந்த மகள் மகேஸ்வரியை வீட்டினில் பூட்டிவிட்டு மனைவி கலைச்செல்வியை கழுத்து அறுத்து கொலை செய்துவிட்டு பூபதியும் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். மகேஸ்வரியின் அலறல் சத்தம் கேட்டு அருகே இருந்தவர்கள் வந்து பார்த்தபோது இருவரும் இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர்கள் போலீசாருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் நாமக்கல் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இருவரின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக நாமக்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மகன் இறந்த சம்பவத்தை அடுத்து மனமுடைந்த நிலையில் இருந்து வந்த தந்தை மனைவியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு தானும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாமக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.